ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் பேசுனதை கேட்டிருப்பீங்க. உங்க கட்சியிலே மொத்தம் 20 பேர் தான் இருக்கிறீங்க, எதுக்காக இப்படி பேசுறீங்க அப்படின்னு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவருக்கு உங்க பதில் என்ன சார்?
நான் கோவப்பட்டு பேசிடுவேன். உண்மையிலே முட்டாள் ஆதவ் அர்ஜுனா. தான் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, நான் அம்பேத்கரை படித்தேன், காந்தியை படித்தேன், அண்ணாவை படித்தேங்கிறாப்புல அறிவா படித்தான்னு கேட்குறேன் நான். பட்டியலில் இருக்கிற அமைச்சர்கள் இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பொறுப்புக்கு நாங்கள் பேசுகிறனால அவங்க பொறுப்புக்கு வராங்க. அது யார்? ஆ ராசா முதற்கொண்டு இருக்கலாம். ஆ ராசா வந்து விடுதலை சிறுத்தை பேசுகிற அரசியல் தான் துணை பூச்சா இருக்காரு. பம்பாயில் அம்பேத்கருடைய, மகாராஷ்டிராவில் அம்பேத்கருடைய பேரை வைக்கிறதுக்காண்டி போராட்டம் பண்ணாரு.
ம்
அதே பால் தாக்கரே கண்டிச்சு மதுரையில் ரயில் மறியல் நடத்தினோம்.
ம்
அன்னைக்கு என்ன உறுதிப்பாட்டில் இருந்தோமோ இன்றைக்கும் உருக்குலையாம உறுதியோடு செயல்படுறோம். சனாதனத்தை எதிர்த்து மோடி எதிர்க்கிறோம்.
ம் ம்
அன்றைக்கு வாஜ்பாயை அத்வானி எதிர்த்தோம், இன்றைக்கு மோடி எதிர்க்கிறோம்.
ம் மோடி.
இன்றைக்கு ஒரு அரசியல் புரிதலோடு நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரை தீர்மானிக்க வேண்டும், நம் மீது சாதிய வன்கொடுமை செலுத்துகின்ற சாதியவாதிகளுக்கு வாக்கு செலுத்துறதா, சனாதன சக்திகள் வாக்கு செலுத்துறதா, இல்லை நம்மோடு கூட்டணியில் இருக்கின்ற சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வாக்களிக்கிறார் என்ற ஒரு அரசியல் புரிதலை உருவாக்கி இருக்கிறார் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த 35 ஆண்டுகள்ல.
ம் ம்
அது நாங்கள் தெளிவடைஞ்சிருக்கோம். இன்றைக்கு இளைஞர்கள் வெறுமனையாக ரசிகர் பின்னாடி, ரசிக மன்றங்கள் பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த இளைஞர்களை அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி என்று சொல்லி அவர்களை அரசியல் படுத்தியிருக்கிறார். அதே தலைவர் தான் கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றம் சொல்லியிருக்காரு. அப்ப எங்களுடைய இளைஞர்களை இங்க அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம். மற்ற அம்பேத்கர் இயக்கங்கள் மாறி, மற்ற தலித் அமைப்புகள் மாறி, மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள் மாறி விடுதலை சிறுத்தைகள் கிடையாது.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் திரு மாலின் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா பேசியது, நான் பேசுவதற்கு இதுதான் காரணம்னு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு கேட்டதற்கு விசிகா இந்த வாதத்தை முன்னெடுக்காததற்கு காரணம் என்ன? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு.
விடுதலை சிறுத்தை கட்சி 99 தேர்தல் பாதைக்கு வரும்போது, 1999 தேர்தல் பாதைக்கு வரும்போது கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரம் என்ற முழக்கத்தோடு தேர்தல் களத்துக்கு வந்தோம். அதே விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை அன்றைக்கு மூப்பனார் இருக்கும்போதே நாங்கள் வச்சோம்.
ம்
தமிழ்நாட்டு அரசியல் சூழல், இந்தியாவினுடைய அரசியல் சூழல் கருத்தில் கொண்டு இப்போது சனாதன சக்திகளை தமிழ்நாட்டுக்குள் நுழைவிடக்கூடாது, ஆட்சி அதிகாரத்துக்குள் வந்துடக்கூடாது, இன்றைக்கு இந்தியாவை பிடித்திருக்கிற பெரிய நோய் மோடி என்ற நோய், அந்த நோயை விரட்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் களப்பணியாற்றி இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை பெரிய கட்சிகள் தான் முடிவு செய்யணும்.
ம்
விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு அரசியலை சொல்லுது, ஒரு கோட்பாடை சொல்லுது இந்த சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்திற்கு.
ம்
அப்போ இதை யார் வேணாலும் பேசலாம். ஆனால் இந்த கோட்பாடை முன்மொழிஞ்சது, முதன்மையாக சொன்னது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆகையால் நாங்கள் ஒரு கோட்பாடை சொல்கிறோம், அந்த கோட்பாட்டை நீங்கள் யார் வேணாலும் எடுத்துகிட்டு போங்க.
ம்
ஆனால் பெரிய கட்சிகள் அதுக்கான முன்முயற்சி எடுக்கணும், அவங்க முன்மொழியணும் முத, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ம்
ஆகையால் ஆதவ் அர்ஜுன் இப்போ சொல்கிறது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு யுத்தி, அதை பயன்படுத்துகிறாரு.
ம்
அவர் இப்போ பேசுகிற அரசியல் வந்து யுத்தியை பயன்படுத்துகிறாரு. அந்த யுத்தி யாருக்கு சாதகமாக இருக்கும்னா ஆர்எஸ்எஸ்க்கு, பிஜேபி சாதகமாக இருக்கும்.
ம்
அவர் எடுக்கின்ற அந்த அரசியல் என்பது, ஆதவ் அர்ஜுனா எடுக்கின்ற அரசியல் என்பது முழுக்க முழுக்க சனாதன சக்திகளுக்கு ஆதரவான அரசியலாக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம்.
அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆகையால் அவர் சொல்கிற கருத்தியலை இன்றைக்கு சொல்ல ஒப்பிட்டு பார்க்கும்போது அது சனாதன சக்திகளுக்கு ஆதரவாக போயிடும், குறிப்பாக பாஜகவுக்கு ஆதரவாக போகிறனால தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த முழக்கத்தை முன்மொழிந்திருக்கும் மொழியை அதை இப்போது நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு திமுக கூட்டணி பயணிக்கிறோம்.
இவர் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கொள்கைக்காக தான் வந்துட்டு திமுக கூட பயணிக்கிறோம், எங்களுடைய கொள்கையோடு அது வந்து ஒத்து போகுது, எளிய மனிதர்கள் வாழ்க்கையோடு ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி. நிஜமா உண்மையை சொல்லுங்க, இங்கே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதி, சமத்துவம், சமூக நீதி கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் என்னுடைய கருத்துலன்னு சொல்கிறேன், தமிழ்நாட்டு அரசியலும் சரி, இந்திய அரசியலும் சரி, விளிம்புநிலை மக்களுடைய அரசியலை பேசுகின்ற ஒரு பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள். நாங்கள் அந்த அரசியலை பேசுகிறோம். ஆனால் நீதி கிடைச்சா நீதி கிடைக்கலையாங்கிறதெல்லாம் நாங்கள் அதுக்கான முயற்சியெல்லாம் இருக்கும் மொழியை அது முழுமையாக கிடைச்சுன்னு சொல்ல முடியாது, முழுமையாக கிடைச்சு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அதுக்காக போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
2000 ஆண்டுகள் இருக்கிற அந்த சாதிய வன்கொடுமையை ஒரே நாளில் தீர்க்க முடியாது.
ம்
75 ஆண்டுகள் சுதந்திரத்தை வாங்கியிருக்கோம், உடனே அதை வந்து முடிவு கொண்டு வர முடியாது. ஆகையால் இது ஒரு போராட்ட முயற்சி, சமூக நீதிக்காகவும் எளிய மக்கள் விடுதலைக்காகவும் அடுத்த தலைமுறை அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வர ஒரு முயற்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த முயற்சியை வெற்றி அடைஞ்சிருக்கோம்.
என்ன மாதிரியான வெற்றி சார்? ஏன்னா நீங்கள் வந்து ஆளுங்கட்சி கூட தான் வந்துட்டு நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கான பவர்னு ஒன்று இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா வேங்கை வயல் பிரச்சனையாகட்டும், நாங்குநேரி, மேல்பாதி, ஆணவ கொலைகள், சாதிய கொலைகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
அதில் வந்து விசிகாவினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை, அதை நான் அதான் சொல்றேன் முன்னாடி 2000 ஆண்டுகள் இந்த சாதி இருக்க சமூகமாக வாழ்கிற சமூகத்தில் நீங்கள் 50 ஆண்டுகளில் 70 ஆண்டுகளில் சுதந்திரத்துக்கு பிறகுலாம் இங்கே உடைச்சிட முடியாது.
இன்னும் போராட்ட காலத்திலேயே இருப்பீங்களா? ம்
ஏன்னா 2000 ஆண்டுகள் சாதி இருக்குது, இது சாதிய சமூகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ம்
நீங்கள் உடனே உடைக்க முடியாது. தந்தை பெரியார், புரட்சி அம்பேத்கர் அவர்கள் எடுத்த முன்முயற்சியில் இன்றைக்கி ஓரளவு இந்த சமூகம் வந்து கல்வி பெற்ற சமூகமாக, பொருளாதாரத்தை நோக்கி போகிற சமூகமாக மாறி இருக்கு.
ம்
இன்னும் அரசியல் அதிகாரத்துக்கு வராத சமூகமாக இருக்கு, உண்மை.
ம்
ஆனால் அந்த அரசியல் அதிகாரத்தை தான் எழுச்சி தமிழர்கள் இன்னைக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ம்
அரசியல் அதிகாரம் என்பது எப்படின்னா, இன்றைக்கு வெறும் ஓட்டு போகிற சமூகமாக இருந்த இந்த மக்களை சேரி மக்களை, குறிப்பாக பட்டியல் மக்களை இன்றைக்கு ஒரு அரசியல் புரிதலோடு நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரை தீர்மானிக்க வேண்டும், நம் மீது சாதிய வன்கொடுமை செலுத்துகின்ற சாதியவாதிகளுக்கு வாக்கு செலுத்துறதா, சனாதன சக்திகள் வாக்கு செலுத்துறதா, இல்லை நம்மோடு கூட்டணியில் இருக்கின்ற சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வாக்களிக்கிறார் என்ற ஒரு அரசியல் புரிதலை உருவாக்கியிருக்கிறார் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த 35 ஆண்டுகள்ல. அது நாங்கள் தெளிவடைஞ்சிருக்கோம். இன்றைக்கு இளைஞர்கள் வெறுமனையாக ரசிகர் பின்னாடி, ரசிக மன்றங்கள் பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த இளைஞர்களை அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி என்று சொல்லி அவர்களை அரசியல் படுத்தியிருக்கிறார். அதே தலைவர் தான் கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றும் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அப்ப எங்களுடைய இளைஞர்களை இங்க அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏனென்றால் ஒரே நொடியில் இங்க அதிகாரத்தை நோக்கி நகர முடியாது, ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியாது. ஆனால் அதற்கான அரசியலை முன்னெடுக்கிறோம். அடுத்த தலைமுறையை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம், அமைப்பாக்கிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு கூத்தாடிகள் பின்னாடி இந்த இளைஞர்கள் போயிடக்கூடாது. இந்த சமூகம் வந்து ஒரு அரசியல் படுத்தப்பட்ட சமூகமா இருந்துச்சுன்னா புரட்சி அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ, தந்தை பெரியார் என்ன கனவு கண்டாரோ, அதை இன்றைக்கு எழுச்சி தமிழர் இந்த சமூகத்துக்கு பயிற்றுவிட்டுக் கொண்டிருக்கிறார். அதை தான் நாங்கள் பார்க்குறோம். ஆகையால வெற்றி கிடைச்சிருச்சாங்கிறத விட சுயமரியாதை கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறோம். சுயமரியாதை பெற்றிருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கேன் அப்படின்னு கம்பீரமாக சொல்ற அளவுக்கு, நான் ஒரு மாநில செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு. ஏனென்றால் கடந்த காலங்களில் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்பேத்கர் இயக்கம் எல்லாம் என்று ஏதோ பெரிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டில் அவங்க சின்னத்தில் நின்று தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னம் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியாவிலே மம்தா பானர்ஜி, வடமாநில மாயாவதி, ராம்தாஸ் பத்வா, அத்வாலே இவங்களுக்கு பிறகு தென் தமிழ்நாட்டில் தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சொந்த சின்னத்தை வெற்றி பெற்றிருக்காரு. அப்படி ஒரு அரசியலை இந்த சமூகத்துக்கு கொடுத்துருக்கோம். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இன்றைக்கு மாறி இருக்கோம். இதுவே பெரிய வெற்றி தானே உங்களுக்கு. நீங்க வேங்க வேலா இருக்கட்டும், ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இன்னும் சாதிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்துக்கிற பிரச்சனையை கூட விடுதலை சிறுத்தை கட்சி தான் தமிழ்நாட்டு அரசியல்ல மையப்படுத்தியிருக்கு. இப்ப வேங்க வேலா இருக்கட்டும், ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இதெல்லாம் யார் பேசுறது, யார் வெளியே கொண்டு வந்தது? விடுதலை சிறுத்தை வெளியே கொண்டு வந்திருக்கோம்.
ஆனா அந்த வேங்க வேலை இன்னும் குற்றவாளிகள் கண்டிக்கப்படல, தண்டிக்கப்படல, கண்டுபிடிக்கவே படல அப்படின்னும் போது ஒரு நிரடலாகவே இல்லையா சார்?
இல்லை, கண்டுபிடிக்கப்படலைன்றது வருத்தமாக இருக்கிற செய்தி தான். சிபிசிஐடியை வந்து அதை வந்து பிழை வச்சுட்டாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆக்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி, அது வேதனைக்குரிய செய்தி. அதை நான் மறுத்து பேசலை. ஆனால் கண் செஞ்சவனை நாங்கள் குற்றவாளின்னு சொல்கிறோம்.
ஆனால் சிபிசிஐடி அதிகாரிகள் அதை வந்து முழுமையாக எடுத்துக்கல.
ம்.
இது எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. இதை நான் வந்து மறுத்தலாம் வந்துட்டு ஏதோ பேசுகிறேன்னா வருத்தம் அளிக்குது.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களையே, அந்த வேங்கைவயல் மக்களையே குற்றவாளியாக்கி இருக்கிறது வேதனைக்குரிய செய்தி தான். ஆனால் இதை தாண்டி இன்னைக்கு அரசியல் படுத்தி வேங்கவயல்னு ஒரு விஷயத்தை பொது சமூகத்தை பேச வச்சது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர்.
ம்.
இல்லைன்னா நாங்கள் பேசலாம் யாரும் பேசிக்க மாட்டாங்க.
ம்.
நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தலன்னா யாரும் பேசி சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்போ பொதுவெளி கொண்டு வந்திருக்கோம்ல. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சாதிய வன்கொடுமைகளும் ஆணவ படுகொலைகளும் விடுதலை சிறுத்தைகள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். புரியுதுங்களா? மற்ற அம்பேத்கர் இயக்கங்கள் மாதிரி, மற்ற தலித் அமைப்புகள் மாறி, மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள் மாறி விடுதலை சிறுத்தைகள் கிடையாது.
ம்.
ஏன்னா தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த 35 ஆண்டுகால பொது வாழ்க்கையில 25 ஆண்டுகால தேர்தல் அரசியல்ல அவர் செய்த பெரிய போராட்டங்கள் இன்றைக்கு தமிழக அரசியல் அதை முன்னெடுத்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இன்னைக்கு இந்திய பாராளுமன்றமாக இருக்கட்டும், தமிழ்நாடு சட்டமன்றமாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளுடைய உறுப்பினர்கள் பேசுகின்ற செய்தி இன்னைக்கு நாடே அறியும்.
ம்.
அதனால வந்து எங்களுடைய முயற்சி, எங்களுடைய போராட்ட களத்தை நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா சார். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தனபால் அவர் வந்துட்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். அவரை வந்து சபாநாயகராக பார்த்து வச்சு அழகு பார்த்தவங்க. அதே மாதிரி இந்த விசிகால இருந்தும் சரி, இல்லை மற்ற பட்டியலின மக்களையும் சரி, இந்த மாதிரி ஒரு உயரிய பொறுப்புக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு திமுக நினைச்சது இல்லை அப்படின்னு நினைக்க தோணி இருக்கா?
இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அதிமுகவுடைய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் தனபால், அவர் அதிமுக.
ம்.
அவரை வந்து அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார் வந்து அவர் சபாநாயகர் இருக்காங்க. அதே மாதிரி திமுகவில் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட பட்டியலில் எம்எல்ஏக்கள் அமைச்சர்களாக இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தைகள் பேசுகின்ற அரசியலால் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள பட்டியலில் இருக்கிற அமைச்சர்கள் இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பொறுப்புக்கு நாங்கள் பேசுகிறனால அவங்க பொறுப்புக்கு வராங்க.
ம். ம்.
அது யார்? ஆ ராசா முதற்கொண்டு இருக்கலாம். ஆ ராசா வந்து விடுதலை சிறுத்தைகள் பேசுகின்ற அரசியல் தான் நீ துணை பூச்சா இருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? இல்லைன்னா கொள்கை பூச்சா வச்சிருந்தாங்க, இன்னைக்கு துணை பூச்சா இருக்காரு. கே செழியன் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு அமைச்சராக இருக்காரு, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆமா. ம்.
இது வரைக்கும் உயர்கல்வி அமைச்சர்லாம் வந்து தலித்துகள் தரமாட்டாங்க. இன்னைக்கு அவர் ஆயிருக்கார்ல, செழியன் இருக்கார்ல. அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கின்ற அரசியலை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சிக்குள்ளேயும் மறுசீரமைப்பு செய்கிறது, சட்டமன்றத்திலையும் மறுசீரமைப்பு செய்கிறது.
ம். ம்.
அதை நான் அப்படி பார்க்குறோம்.
ஸோ சட்டசபையிலேயே ஒரு மாற்றத்தை வந்து விசிகா வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஏற்படுத்துறாங்க ஏற்படுத்துறாங்க ஏற்படுத்துறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாக. அதே மாதிரி சார், விசிகா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வளையத்துக்குள்ள, சாதி வளையத்துக்குள்ள அடக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு இந்த பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கொண்டுட்டு வந்துட்டாங்களே.
இல்லை, அதை தான் என்னன்னா, இது வந்து குறிப்பாக நாங்கள் வந்து இங்கே யாருமே பேசாத சாதிய வன்கொடுமைகளை, சாதி ஆணவ படுகொலைகளை, ஒடுக்கப்பட்ட விளிம்பு மக்கள் பட்டியல் மக்கள் திணிக்கப்படுகின்ற வன்கொடுமைகளை யாருமே பேசாதனால, நாங்கள் பேசுறதுனால எங்களை சாதி வட்டத்தில் கொண்டுறாங்க.
ம்.
ஏன்னா இங்கே எல்லாரும் பேசுனா அது பொதுவாக இருக்கும்.
ஆமா. ம்.
அண்ணா திமுகவோ திமுகவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ பிஜேபியோ இந்த மக்களுடைய படுகொலைகளை பேசினா அதெல்லாம் பொதுவாக இருக்கும்.
ம்.
இங்கே கம்யூனிஸ்ட்டு தான் பேசிட்டு இருந்தா ஒரு காலத்தில்.
ம்.
கம்யூனிஸ்டுகளுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறோம், புரியுதுங்களா? அதனால யாருமே பேசாதனால எங்களுக்கு அது ஒரு பேனர் அப்படி உருவாயிருக்கு. இவங்க தலித் மக்கள் கட்சி, தலித் கட்சி அப்படின்னு.
ம். ம். ம்.
இங்கே எல்லாரும் பேசணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
அது வந்து வெளியில வரணும்னு என்னைக்காவது நீ முயற்சி பண்ணியிருக்கீங்களா கட்சியில?
நாங்கள் தான் எங்கள் கட்சியுடைய கோட்பாடே சாதி ஒழிப்பு, தமிழ் தேசிய விடுதலை வச்சிருக்கோம்ல.
ம்.
35 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இயக்கத்தை தொடங்கும் போது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய இன விடுதலைங்கிறத முழக்கத்தை முன்மொழிஞ்சிருக்காரு, புரியுதுங்களா?
ம்.
நாங்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த இயக்கத்தை உருவாக்கணும்.
ம்.
ஏன்னா எங்கள் கட்சிக்குள்ள இன்றைக்கும் பட்டியலின பொறுப்பாளர்களை தாண்டி பிற சமூகத்தில் இருக்கிற கோனாறு, வன்னியர், முக்குலத்தோர்கள், செட்டியார், பிள்ளைமாறு எல்லா சமூகமும் எங்கள் கட்சியில் இருக்காங்கல்ல.
ம். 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 ம்.
இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் வன்னியர், இன்னொருவர் இஸ்லாமியர் இல்ல, சானவாஸ் இஸ்லாமியர், இப்போ பாலாஜி வந்து வன்னியர்.
ம். ம்.
அந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி அனைவருக்கான அரசியல் பேசுகின்ற கட்சி.
ம்.
நாங்கள் வெறும் சாதி அரசியல் மட்டும் பேசலை, ஈழ விடுதலைக்காக பேசியிருக்கோம்.
ம்.
இங்கே மீத்தன் ஈத்தனுக்காண்டி பேசிட்டு இருக்கோம், கூடங்குளத்துக்காண்டி பேசுகிறோம், முல்லை பெரியாருக்காக மிகப்பெரிய பேரணி நடத்தியிருக்கோம், காவிரி உரிமைக்காண்டி பேசியிருக்கோம்.
ம். ம்.
எங்களை விட இங்கே யார் பேசியிருக்கா?
ம்.
ஈழத்தமிழர் விடுதலைக்காக தலைவர் எழுச்சி தமிழர் உண்ணாவிரதம் இருக்கும்போது 2009 26 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் சிறைக்கு போயிருக்கோம்.
ம். ம்.
26 பேர் தலைவர் உண்ணாவிரதம் இருந்ததுக்காண்டி போராட்ட களத்திலிருந்து. அப்படி மாபெரும் போராட்டத்தை நடத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இன்றைக்கும் தொடக்கத்தில் நாங்கள் என்ன எதிர்த்தோமோ அதை 35 ஆண்டுகளாக உறுதியாக நிற்கிறோம் சனாதனத்தை எதிர்த்து.
கண்டிப்பா.
அன்னைக்கு பால் தாக்கரே மராக்கடை பல்கலைக்கழகத்தில் பம்பாயில் அம்பேத்கருடைய, மகாராஷ்டிராவில் அம்பேத்கருடைய பேரை வைக்கிறதுக்காண்டி போராட்டம் பண்ணாரு.
ம்.
அதே பால் தாக்கரே கண்டிச்சு மதுரையில் ரயில் மறியல் நடத்தினோம்.
ம்.
அன்னைக்கு என்ன உறுதிப்பாட்டில் இருந்தோமோ இன்றைக்கும் உருக்குலையாம உறுதியோடு செயல்படுறோம்.
ம்.
சனாதனத்தை எதிர்த்து மோடி எதிர்க்கிறோம்.
ம். ம்.
அன்றைக்கு வாஜ்பாயை அத்வானி எதிர்த்தோம், இன்றைக்கு மோடி எதிர்க்கிறோம்.
ம். மோடி. ம்.
அன்னைக்கு மதுரைக்குள்ளே நுழையாதே, மதவெறியை தூண்டாதே, அத்துவானி கும்பலே வெளியேறுன்னு சொல்லி முழக்கம் போட்டோம்.
ம்.
இன்றைக்கு மோடியே உள்ளே நுழையாத முழக்கம் போடுறோம்.
ம்.
அப்ப எங்களுடைய கோட்பாட்டில் உறுதியாக நிற்கிறோம்.
ஏன் இப்போ நடந்த சமீபத்தில் அந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணி கட்சிகள் மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, திமுக 2026ஓட வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, பயங்கரமாக ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுக்கு விரோதமான நிறைய செயல்களை செய்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முக்கியமாக இங்கே சமூக நீதி காக்கப்படலை, இவ்வளோ பட்டியலான மக்களுக்கு அவ்வளோ ஆபத்துகள் நிறைஞ்சிருக்குதுன்னு வரிசையை அடுக்கிக்கிட்டே போனார். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் கூட்டணி பலமாக தான் இருக்குதா?
திராவிட முன்னேற்ற கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு. இந்த கூட்டணிக்கு இன்னும் நிறைய பேர் வருகை தந்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி வந்துட்டு தொடர்ந்து வெற்றியை கண்டிருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலும் சரி, உள்ளாட்சி தேர்தலும் சரி, நடந்து சட்டமன்ற தேர்தலும் சரி, 3 தேர்தலில் அமோக வெற்றி பெற்றிருக்கு. புரியுதுங்களா? அண்ணா திமுக ஒரு குற்றச்சாட்டுனா எதிர்கட்சி நிலைப்பாடுன்னு பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகள் ஆட்சி இருக்கும்போது இங்கே சாதிய பிரச்சனை நடக்கலையா? ஆணவ படுகொலை நடக்கலையா? எந்த ஆட்சியில் நடந்துச்சு உடுமல்பேட்டை சங்கர் படுகொலை?
எங்களுக்கு அந்த ஆட்சி வேணாம் அப்படின்னு நடக்குதுன்னு சொல்லிட்டு தானே நாங்கள் இந்த கூட்டணிக்கு நாங்கள் போட்டோம். நீங்கள் வந்து குடிநீர் தொட்டிலேயே மலம் கலக்கிற அளவுக்கு தமிழக அரசு வேடிக்கை பார்க்குதா அப்படிங்கிறதான உங்களோட மிகப்பெரிய குற்றச்சாட்டா பார்க்கப்படுது.
யார் எடப்பாடி சொல்றாரா? நான் எடப்பாடி கேட்கிறேன், வேங்க வயல்ல மலத்தை கலந்து குடிநீர்ல வந்து மக்கள் பாதிக்கப்பட்டான்னு தெரியும்ல, ஒரு அறிக்கை விட்டீங்களா நீங்க? அதிமுக சார்பா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்களா? இல்ல ஒரு அறிக்கை? இன்னைக்கு என்ன உங்களுக்கு அக்கறை வருது பட்டியல் மக்கள் மீது? அப்ப இது என்னன்னா வந்து தேர்தலுக்காண்டி அரசியல் பேசுறாங்க. இந்த எதிர்க்கட்சி நிலைப்பாட்டில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தேர்தல் அரசியல் பேசுற இவர் உண்மையான தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் மக்களுக்கான ஆதரவு நபர் கிடையாது. ஏன்னா இவங்க அண்ணன் அவங்க ஊர்ல எடப்பாடியில் அந்த ஊர்ல அங்க ஒரு பட்டியலின இளைஞரை கட்டி வைத்து ஒரு போலீஸ்கார அடிச்சு எஃப்ஐஆர்லாம் இருக்கு. எடப்பாடி குடும்பத்தில் நடந்திருக்கு, அது வழக்கும் ஆயிருக்கு. அப்ப இவர் எங்க போனாரு? தன்னுடைய குடும்பத்தில் சாதி வெறியோடு நடந்துக்கிறாரு. தன்னை பார்க்க வர பட்டியலின தலைவர்களை, புரியுதுங்களா, வீட்டு வாசல் கொட்டாய் இருக்குல்ல, கார் செட் இருக்குல்ல, அங்க வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கும் அண்ணா அறிவாலயத்தில் போனா நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசுறான் முதலமைச்சர்கிட்ட. தலைமைச் செயலகத்துக்கு போனா நேருக்கு உட்கார்ந்து பேசுறான். புரியுதுங்களா? முதலமைச்சர் வீட்டுக்கு போனா அமர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். இவர் கார் செட் வச்சு பேசிட்டு இருக்காரு பட்டியலின தலைவர்களை. குறிப்பிட்ட ஒரு சில தலைவர்கள் வந்துட்டு எடப்பாடி கார் செட் வச்சு பாக்குறாரு. ஏன் இவர் வீட்டுக்கு ஒரு பார்க்க மாட்டாரா? இவர் இப்பதான் தெரியுதா? அதனால வந்து அவர் வந்து ஒரு அரசியலுக்காண்டி பேசுகிறார், அது வெற்றி பெறார் தமிழ்நாட்டு அரசியல்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்கள் கூட நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வந்து களத்துல நிற்கிறார். சீமான் அவர்களும் வந்து தனிச்சு நின்று போட்டியிடுறார். விடுதலை சிறுத்தைகள் அந்த மாதிரி என்னைக்காவது முன்னெடுக்குமா? தனிச்சு நின்று போட்டியிடுற ஐடியால இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு முதல்வர் கனவு அப்படின்றத நோக்கி இங்க ஒரு இலக்கு இல்லையா?
விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து இந்த நாட்டை ஆள வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் எனக்கும் ஆசை இருக்கு. இதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டு சூழல் அப்படி இருக்கா? தமிழ்நாட்டு மக்கள் அப்படி பொது சமூகம் ஏற்றுக்கொள்வார்களா? ஏனென்றால் இப்ப நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க. இப்ப அவங்களாம் எங்க இருக்காங்கன்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபியோட சரண்டர் ஆயிட்டாங்க. நிறைய கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள்லாம். ஏன் பாட்டாளி அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் கூட நான் தான் முதலமைச்சர் அப்படின்ட்டு பெரிய பிரச்சாரம் பண்ணாரு. இப்ப அவர் அங்கே இருக்காரு, பிஜேபி கூட்டணியில் இருக்காரு. ஆகையால் விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டு மக்களை கணித்திருக்கோம். இந்த மக்களுடைய நிலைப்பாடு என்ன இருக்கும், பொது சமூகம் பேசணும்.
நாங்க பேசுறத விட வெகுஜன மக்கள் பேசணும். திரு அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து முதலமைச்சராக வரணும் அப்ப அவங்க சொல்லணும், அதுதான் சரியா இருக்கும்.
ம் ம்
நாங்க வந்துட்டு சும்மா மேடைக்கு மேலே நாங்கள் முதலமைச்சர் ஆகுவோம், நாங்கள் தனிச்சு போட்டிடுவோம்னு சொல்றது தமிழ்நாட்டு அரசு சாத்தியப்படாது.
அது மக்கள் மனசுல பதிய வைக்கலாம்ல முதல் வேலையா இப்போ அந்த மாதிரி.
இல்ல, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக உருவாகிட்டு இருக்காரு எங்க தலைவர்.
ஓகே.
மக்கள் பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக மாறிட்டு இருக்காரு.
ம் ம்
இதுக்கு இன்னும் காலம் இருக்கு. உடனே இந்த சமூகத்தை மாத்திர முடியாது. ஆக காலம் இருக்கு. கண்டிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் விடுதலை சிறுத்தைகளும் அதிகாரத்துக்கு வருவோம்.
ஓ, அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லை அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, அதிகாரத்துக்கு வருவோம், விடுதலை சிறுத்தைகளும் அதிகாரத்துக்கு வருவோம். அதை பெரிய கட்சிகள் ஏற்றுக்கொள்ள மனநிலையை உருவாக்குவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார், நான் பெறாத பிள்ளை வந்து திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வயசாயிடுச்சு, கட்சி இல்லை, நிறைய பிரச்சனைகள், உட்கட்சி மோதல்கள் இருக்கு, அவரே வந்துட்டு இறங்கி வராரு அப்படின்னும் போது திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எங்களுக்கு என்னன்னா இன்னும் வந்து தருமபுரியில் நாற்றாங்கோட்டையில் எரிச்சது கண்ணுக்குள்ள இருக்கு, இன்னும் குடிசையில கொளுத்துனது கண்ணுக்குள்ள இருக்கு. ஒரு இளவரசன் திவ்யா விஷயத்தை வந்து, ஒரு காதல் விஷயத்தை வந்து அவ்வளோ தூர வன்முறை காடாக தருமபுரியை மாற்றினாங்க. ரெண்டாவது, தலித் தலா ஒரு கூட்டமைப்பை அனைத்து சாதி கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பை உருவாக்குனாரு. இப்படி எங்களுக்கு எதிராக நிறையா நிலைப்பாடு எடுத்தவர், எங்களுடைய தலைவருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புனார். இதெல்லாம் மீறி அவர் எங்களை வந்து சொல்றாருன்னா அது எங்கள் தலைவருக்கு கிடைச்ச வெற்றி தான்.
ம்
ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அமைப்பாய் திருநூறு புத்தகம் இருக்காரு. அதில் சகிப்புத்தன்மையும் பொறுமைன்னு ஒரு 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 கட்டுரை இருக்கு.
ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ராமதாஸ் பேசுகிற பேச்சு. ஏனென்றால் நாங்கள் எவ்வளவுதான் எங்களை விமர்சனம் செய்யலாலும் அவதூறு பரப்பினாலும் நாங்கள் பொறுமையாக சகிப்புத்தன்மையோட எங்களுடைய அரசியல் நிலைப்பாடாக எடுத்துகிட்டு போனோம். நாங்கள் ராமதாஸ்க்கு எதிராக இங்கே எதுவும் செய்யலை, எங்களுக்கு எதிராக தான் அவர் நிறையா செஞ்சிருக்காரு.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு அவரே சொல்றாருன்னா அது எழுச்சி தமிழ் கிடைச்ச வெற்றி தான், அவருடைய சகிப்புத்தன்மைக்கு பொறுமை கிடைச்ச வெற்றி.
ம்
ஆனால் நாங்கள் ஒரு 14 ஆண்டுகள் தலைவர் எழுச்சி தமிழ் என்ன சொல்றாருன்னா, சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் கூட்டணி கிடையாதுன்னு இருக்காரு.
ம்
சாதியவாதி பாமக கட்சியோடவும் பாட்டாளி மக்கள் கட்சியோடவும் மதவாத கட்சியான பாஜகவோடும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்.
ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் பேசுனதை கேட்டிருப்பீங்க, உங்க கட்சியிலே மொத்தம் 20 பேர் தான் இருக்கிறீங்க, எதுக்காக இப்படி பேசுறீங்க அப்படின்னு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவருக்கு உங்க பதில் என்ன சார்?
நான் கோபப்பட்டு பேசிடுவேன். உண்மையிலே முட்டாள் ஆதவ் அர்ஜுனா, முட்டாள் தான்.
ம்
ஏனென்றால் தான் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, நான் அம்பேத்கரை படித்தேன், காந்தியை படித்தேன், அண்ணாவை படித்தேங்கிறாப்புல முத அறிவாக படித்தான்னு கேட்குறேன் நான் ஆதவ் அர்ஜுனாவை.
ம்
ஒரு படிக்கிற புத்தகத்தை நீ முத அறிவாக படிச்சியா? அப்போ படிக்காமல் அவசர கதியில் உளர்ற பேச்சு தான் ஆதவ் அர்ஜுனா பேசி, அந்த கிராமத்தை சொன்னா முட்டா பையமே இருக்காரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முட்டா பையமே இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
ஏன்னாண்டா நீ ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்கிற, நீ ஒரு ஏசி காரு, நீ போகிற இடம் உள்ள ரூம் ஏசி, நீ நிற்கிற இடம் ஏசி, எல்லாமே வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை சாமானிய அன்றாட உழைக்கிற மக்களுடைய வாழ்க்கை கிடையாது.
ம் ம்
உன் வாழ்க்கை நீ உயர்தர வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க, யார் நினைச்ச முடியாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்போ நீ ஒரு கட்சியினுடைய தலைவரை, ஒரு கட்சியை இப்படி அவதூறா பேசுறது மிக மிக அயோக்கியத்தனமான பேச்சு.
கண்டிப்பா.
அதெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவை வந்துட்டு அவரை பற்றிலாம் பேசக்கூட நினைக்கிறோம். ஏன்னா வந்துட்டு கருத்து பதில் சொல்லலாம், அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்லலாம், தற்கூரிகளுக்கு பதில் சொல்லக்கூடாது.
ம் கண்டிப்பா.
குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா ஒரு தற்கூரி, ஒரு படித்த முட்டாள்.
ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றிண்ணா.